மாண்புமிகு வாக்காளர்களே, வணக்கம். வருகிற நாடாளுமன்ற இந்தியா என்ற கூட்டமைப்பிற்கு வாக்களிக்குமாறு உங்களை வேண்டுகிறோம். சென்ற ஏப்ரல் எட்டு பதிவில் திருவாளர் நமது பிரதமர் மோடியினுடைய துதிபாடிகள், அவர் ஒரு மந்திரவாதி, அற்புதமானவர், அவதார புருஷர், வல்லவர் என்றெல்லாம் துதிபாடியதை எடுத்து காட்டினோம். இந்த பதிவில் அவரே அவரை பற்றி என்ன சொல்லுகிறார், என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை அவருடைய துதிபாடியில் எழுதிய புத்தகத்திலிருந்தும் அவரது பேச்சிலிருந்தும் வீடியோ காட்சியிலிருந்தும் அதெல்லாம் வலைத்தளங்கள் இருக்குது. அதை சிலவற்றை உங்கள் வாக்காளர்களுடைய கவனத்திற்கு சமர்ப்பிக்க விரும்புகிறோம். அவர் தன்னை பற்றி பிரதமர் ஆனவுடன் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு வீடியோ காட்சியில் அவர் என்ன சொல்கிறாரு? நான் சாதாரண மனிதன் அல்ல, I am guided by God, எனக்கு வழிகாட்டுபவர் கடவுள்தான் என்று கடவுளுக்கு தான் அவர் கட்டுப்பட்டவர், மற்றவங்க கட்டுப்பட்டவர் அல்ல என்று. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுதந்திர தினத்தன்று அவர் ஆற்றிய உரை, அது முழுவதும் படித்து பார்த்தீங்கன்னா ஒரே புராணங்களெல்லாம் மேற்கோள் காமிச்சிருப்பார். அதில் நிறைவாக ஒன்று சொல்லியிருப்பார், அழுத்தம் திருத்தமாக அதில் இருக்கும். என்ன என்றால், ராமனை வானரங்கள் எவ்வாறு விசுவாசமாக போற்றுகிறதோ அதே போல் இந்திய மக்களாகிய நீங்கள் எனக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். எனது பத்தாண்டு ஆட்சியிலே என்னுடைய வழிகாட்டுதலில் என்னுடைய கட்டளையால் துஷ்ட நிகிரக இஷ்ட பரிபாலனம் செய்துள்ளேன்.
கேடர்களையும் ஊழிய ஊழல் பேர்வழிகளையும் ஒழித்து கட்டுவதற்கு நான் எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கிறேன் என்றெல்லாம் அவர் தன்னை பற்றி சொல்லுகிறார். அடுத்து தான் ஒரு கடவுள் வழிகாட்டப்பட்ட என்பதை உணர்த்துவதற்காக அடுத்து என்ன பண்ணுறாரு, நேர கேதார்நாத்தில் போய் குகைக்குள்ளே உட்கார்ந்து தவம் இருக்கிறார். அந்த குகைக்குள்ளே அவர் எப்படி இருந்தார், எவ்வளோ வசதியுடன் இருந்தார் என்பதெல்லாம் வீடியோவில் பின்னாடி வரும் அது. ஆனால் அவர் அங்கே போய் இருந்து தவம் இருந்து தான் அவர் ஞானத்தை பெறுகிறார். ஒரு ராமர் கோயில் கட்டியது இந்தியாவினுடைய பண்பாட்டு இந்தியாவை மேன்மைப்படுத்துவதற்கு ராமர் கோயில் கட்டியது என்று பெருமைப்படுகிறார். பல ஆயிரம் கோடி செலவழித்து ராமர் கோயில் கட்டுவதை பெரும் ராமர் கோயில் கட்டியதை பெருமையாக பெருந்தெடுத்தவில்லை, அது உலகமே பாராட்டுவதாக வேற பெருமைப்பட்டுக் கொள்கிறார். அவருடைய பிரதமர் என்ற முறையில் நாடாளுமன்றத்திற்கு வருகையே அபூர்வமாகத்தான் இருக்கும். உலகம் பூரா கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு நாடுகளுக்கு மேலே சுற்றுலா போயிட்டு வந்திருக்கிறார். ஆனால் இவரால் எந்த சர்வதேச பிரச்சனைகளையும் தலையிட்டு தீர்த்ததாக ஒன்று கூட சொல்ல முடியாது. ஆனால் அவர் உலகம் சுற்றும் வாலிபன். அவருடைய அமைச்சர்கள் அவரை பற்றி சொல்வது என்ன? ஒரு அமைச்சர் கூறியிருக்காரு, அது அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறாரு, நான் அவசரமாக ஆஃபீஸ் போகணும், எங்கள் அலுவலகம் வந்து ஒரு தனியார் கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய சிஇஓக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி நாங்களை எங்களை வேலை வாங்குவார், கரார் பரிவழி அவர். அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அனைவருமே பிரதமருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் தான், முடிவெடுப்பதற்கு பங்களிப்பவர்கள் அல்ல.
தன்மானம் உள்ள ஒரு அரசியல்வாதி அவர் அமைச்சர்கள் இருக்க முடியாது. நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்ற அதிகாரிகள் அடிமை புத்தியை அடிமையாக வேலை செய்வதையே பெருமையாக கருதுபவர்கள். அந்த அவங்க தான் அவருக்களை வேலை செய்ய முடியும். ஏதேனும் ஒரு அமைச்சர் இவர் கேட்கிற கேள்விக்கு சரியாக பதில் சொல்லவில்லை என்றால் அடுத்த கூட்டத்துக்கு அவரை கூப்பிட மாட்டாங்க. ஆனால் பிரதமர் அவர் தனியாக அழைத்து ரிவெட் அடிச்சிடுவார். இது அவருடைய ஃபங்க்ஷனிங் ஸ்டைல். ஒரு நாடாளுமன்ற ஜனநாயக நாட்டில் ஒரு முடிவெடுப்பதற்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். அவர் எதையும் மதிக்கிறது கிடையாது. அவர் எடுத்த முடிவு தான். அவர் உத்தரவு விட்டு தான் எல்லாம் இயங்குவதாக இயங்க வைக்கிறார். இத்தகைய ஒரு சர்வாதிகாரியை பத்தாண்டுகள் வாழ்க்கை சீரழித்தவரை நீங்கள் அவருடைய கடந்த கால செயல்களை பரிசீலித்து இந்த வீடியோ காட்சிகளெல்லாம் பார்த்தால் உண்மை விளங்கும். எனவே வருகிற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா என்ற கூட்டமைப்பிற்கு நம்ம வாக்களித்து ஜனநாயகத்தை காப்போம்.